துபாயில் உள்ள அல் பர்ஷாவில் ஒரு உயரமான குடியிருப்பு கட்டிடத்துல செப்டம்பர் இருபத்தி மூணு பிற்பகல் இரண்டு மணி அளவுல தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எமிரேட்ஸ் மாலின் பார்க்கிங் இடத்துல இருந்து கொஞ்சம் மீட்டர் தொலைவிலேயே இருக்கு. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க நான்காவது மாடியில இருந்து புகை வந்ததா சொல்றாங்க. இந்த தகவல் அறிஞ்ச ஆறே நிமிஷத்துல சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக கட்டிடத்தில் இருந்து குடியிருப்பாளர்களை வெளியேற்றி தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில ஈடுபட்டதா சொல்லப்படுது. நல்ல வேளையா எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படல. பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டு விட்டதாகவும் குளிரூட்டும் நடவடிக்கைகள் முடிந்ததும் அந்த இடம் திறமையான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில மீட்பு குழுவினர் தீயை அணைக்க ட்ரோன்களை பயன்படுத்தினது எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. துபாய் சிவில் பாதுகாப்பு படையினர் அதன் மேம்பட்ட ஷாஹின் ட்ரோன்களை பயன்படுத்தியதா கூறப்படுது. இது இருநூறு மீட்டர் வரை உயரமான அவசர நிலைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ட்ரோனும் தண்ணீர் மற்றும் தீயணைப்பு நுரைக்கான ஆயிரத்தி இருநூறு லிட்டர் தொட்டியை கொண்டுள்ளது. இது தீப்பிழம்புகளை கட்டுப்படுத்தவும் தீ பரவாமல் தடுக்கவும் குழுவினருக்கு உதவுவதாக அதிகாரிகள் சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.